voter ID card எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். voter id card registration இப்போ முற்றிலுமாக மாறிடுச்சு. ஆதார் கார்டு மூலம் இ சைன் செய்யணும். சில மாநிலங்களில் புதிய பெற்றோர்களின் டாக்குமெண்ட் கூட அப்லோடு செய்யணும். இந்த வீடியோவில் latest process voter ID card எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத, எப்படி சீக்கிரமாக அப்ரூவல் ஆகும் மற்றும் பிளாஸ்டிக் பிவிசி கார்டு வீட்டுக்கு எப்படி வரும் அப்படிங்கிற முழு விளக்கமும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிம்பிளாக ஈஸியான ப்ராசஸில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஓட்டர் ECI அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு அஃபீஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். இல்லைன்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் கமெண்ட்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. புது ஓட்டர் ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் செய்ய ஃபார்ம் நம்பர் 6 வந்து தேர்வு செய்யணும். இப்போ வந்து இதில் வந்து இப்போ வந்து அனெக்ஷர் டி பூர்த்தி செய்ய வேண்டியது கம்பல்சரி. அது எப்படி பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு 18 வயது முழுமையாக முடிந்திருந்தா அல்லைன்னா இன்னும் முடியறதுக்கு சில மாதங்கள் இருந்தால் அவங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முதல்ல சைன் அப்னு கிளிக் பண்ணணும். இந்த போர்ட்டலில் லாகின் பண்ணதுக்காக உங்கள் மொபைல் நம்பர் மற்றும் ஜிமெயில் ஐடியை பதிவு செய்யணும். அதுக்கு பிறகு கேப்ஷா கோடை வந்து என்டர் பண்ணணும். அப்புறம் கண்டினியூன்னு கிளிக் பண்ணணும். அடுத்து உங்கள் பெயர் அதே போலவே பதிவு செய்யணும். எப்படின்னா ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி பண்ணணும். அப்புறம் ரிக்வெஸ்ட் ஓடிபின்னு கிளிக் பண்ணணும். மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை பதிவு பண்ணி வெரிஃபை பண்ணணும். அடுத்து அதே மொபைல் நம்பருக்கு ரெண்டாவது முறையாக பதிவு செஞ்சு கேப்சா கோடை பூர்த்தி செய்யணும். லாகின் செய்யணும். பின்னர் மறுபடியும் மெசேஜ் வரும். அதை பதிவு செஞ்சு வெரிஃபை அண்ட் லாகினை கிளிக் பண்ணணும். இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் போர்ட்டலுக்கு நீங்கள் லாகின் ஆயிடுவீங்க. இப்போ புதிய ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யணும். அதுக்காக ஃபார்ம் நம்பர் 6 செலக்ட் செய்யணும். அப்புறமா அதில் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். முதல்ல உங்கள் ஸ்டேட்டை தேர்வு பண்ணணும். நான் அப்ளை பண்ணுற இந்த நபர் வந்து யூபியை சேர்ந்தவங்க. நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட்னு செலக்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து அசம்பிளி கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு செலக்ட் பண்ணணும். எண் தெரியலன்னா லிஸ்ட்ல ரெண்டாவது விருப்பத்தை நீங்க தேர்வு பண்ணிட்டு, அதாவது லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்னு தேர்வு பண்ணணும். பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூஷன் என்பதை நீங்க வந்து மாற்ற தேவையில்லை. கோட் தானாகவே பூர்த்தியாகும். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டேப்பை கிளிக் பண்ணுங்க. அடுத்த செக்ஷன்ல பர்சனல் இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து என்டர் பண்ணணும். முதல்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நேம், மிடில் நேம் அப்படிங்கிறத வந்து தேர்வு செய்யணும். பெயர்ல வந்து சர்நேம், உதாரணமாக குப்தா, சிங் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வந்து எக்ஸாம்பிளுக்கு அந்த மாதிரி உள்ளதை வந்து நீங்க வந்து சர்நேமா அதில் வந்து என்டர் பண்ணணும். சர்நேம் இடத்துல பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் பக்கத்துல காட்டியிருக்க உதாரணமாக பின்பற்ற வேண்டும். பெயர் எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை விளக்கப்பட்டிருக்கு. பெயர் தட்டச்சு செய்யும் போது தானாகவே ரீஜனல் லாங்குவேஜ் வந்து காமிக்கப்படும். சில சந்தர்ப்பங்களில் சரியா வராவிட்டால் நீங்கள் உயிரெழுத்துக்களை மாற்றி அமைக்கிறதுக்காக கீபோர்டு ஐக்கனில் கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையானது மாதிரி உங்கள் நேமை வந்து சரியாக டைப் செய்யணும். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்லோடு செய்யணும். அதனுடைய அளவு 4.5 சென்டிமீட்டர் 3.5 சென்டிமீட்டரில் தான் இருக்கணும்.
அதாவது அதனுடைய பேக்ரவுண்ட் வந்து லைட் கலராக இருக்கணும், இல்லைன்னா புகைப்படம் தெளிவாக அடையாளம் அளிக்கும் வகையில் இருக்கணும். இல்லாவிட்டால் உங்களுடைய விண்ணப்பம் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். உங்களுடைய புகைப்படம் வந்து 2 MB வரை தான் இருக்கணும். சூஸ் ஃபைல் பண்ணி க்ராப் இல்லைன்னா ஜூம் பண்ணிக்கலாம். படம் சரியாக இருக்கான்னு செலக்ட் பண்ணி தேவையான ரொட்டேஷன் கூட செஞ்சு அதை சேவ் பண்ணி கிளிக் பண்ணுங்க. அதுக்கு பிறகு ஆப்ஷன் கிளிக் செய்யும் போது ஹியூமன் ஃபேஸ் டிடெக்டர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வரும். அந்த புகைப்படம் வந்து வெற்றிகரமாக வேலிடிட்டி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஓகேன்னு கிளிக் செஞ்சு நெக்ஸ்ட் டேப்புக்கு போகலாம். அடுத்த செக்ஷனில் ரிலேட்டிவ் இன்ஃபர்மேஷன். இங்கே வந்து உங்களுடைய உறவினர் இன்ஃபர்மேஷனை வந்து டைப் பண்ணணும். அதாவது பெற்றோர்கள், அம்மா, அப்பா, வாழ்க்கை துணை ஒருவரின் பெயரை பதிவு செய்யணும். அதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் நேம், மிடில் நேம் மற்றும் சர்நேமை பதிவு செய்யணும். ரீஜனல் லாங்குவேஜில் நான் சொன்ன மாதிரி கீபோர்டு ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களுடைய கரெக்டான நேமை வந்து என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் செல்ஃப் ஐக்கானை கிளிக் பண்ணணும். அதில் உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடியை பதிவு செய்யணும். அதுக்கப்புறம் ஆதார் டீட்டெயில், ஆதார் நம்பரை பதிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் இப்போ வந்து ஆதார் மூலமாக ஆத்தென்டிகேஷன் செய்யப்படுகிறது. இந்த ஆதார் நம்பர் இங்கு பதிவு செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஜெண்டரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்தை பதிவு செய்யணும். கேலண்டர் ஐக்கனை கிளிக் பண்ணி இயர், மந்த், டேட்டை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்துக்கு ஒரு ப்ரூஃப் கொடுக்குறது அவசியம். voter id card செய்ய டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் மற்றும் அட்ரஸ் ப்ரூஃப் ரெண்டையும் கொடுக்கணும். டாக்குமெண்ட் லிஸ்ட்டில் கிளிக் செஞ்சு பல விருப்பம் அங்கே இருக்கும். Aadhaar card, PAN card, driving licence, high school mark sheet, birth certificate. உங்களிடம் உள்ள டாக்குமெண்ட் எதையாவது தேர்வு செஞ்சு சூஸ் பண்ணி கிளிக் பண்ணி அந்த ஃபைலை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அதாவது டாக்குமெண்ட் வந்து JPG அல்லைன்னா PNG அல்லைன்னா PDF ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். அதுவும் 2 MBயில் தான் இருக்கணும். அதுக்கு மேலே ஆனால் அது வந்து அப்லோட் ஆகாது. அதாவது சில டாக்குமெண்ட் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கும். உதாரணமாக ஆதார் கார்டு, லைசன்ஸ் இதெல்லாம் ஃப்ரண்ட்லேயும் இருக்கும், பேக்லேயும் இருக்கும். அதை வந்து மர்ச் பண்ணி ஒரு சிங்கிள் பிடிஎஃபாக நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறமா அப்லோட் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் கூகுளில் போயிட்டு வந்து how to merge Aadhaar card front and back image அப்படின்னு நீங்கள் போட்டால் நிறைய வெப்சைட் வரும். அதுலேருந்து நீங்கள் போயிட்டு உங்கள் ஆதார் கார்டை நீங்கள் வந்து மர்ச் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட் அப்லோட் ஆனதுக்கப்புறம் ப்ரெசன்ட் அட்ரஸ் டீட்டெயில் வந்து, அதாவது ப்ரெசென்ட்டாக நீங்கள் இருக்கிற அட்ரஸ் டீட்டெயிலை வந்து பூர்த்தி செய்யணும். தற்போது முகவரி, அதாவது ஆதார் கார்டு இல்லைன்னா ஆதார் ப்ரூஃப் உள்ள பதிவு செய்யணும். ஹவுஸ் நம்பர், பில்டிங், அப்பார்ட்மெண்ட் நேமை பதிவு செய்யணும். அதுக்கு பிறகு ரோடு, இதெல்லாமே நீங்கள் வந்து என்டர் பண்ணணும். இங்கே உங்கள் வீடு அல்லைன்னா குடியிருப்பு பகுதி பெயரையும் இதில் வந்து என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஏரியா பின்கோடையும் பதிவு செய்யணும். தாசில் பெயரையும் பதிவு செய்யணும். டிஸ்ட்ரிக்ட் பெயரையும் நீங்கள் வந்து டைப் பண்ணணும். ஸ்டேட் வந்து தேர்வாக தான் இருக்கும், அதை மாற்ற முடியாது. அப்புறம் வந்து டாக்குமெண்ட் ப்ரூஃபை செலக்ட் பண்ணணும். இங்கே வந்து தற்போதைய முகவரி வந்து ரெசிடென்ட் ப்ரூஃப் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டை வந்து அப்லோடு பண்ணணும். கீழே இருக்கிற டாக்குமெண்ட்டை தேர்வு செய்யணும். Aadhaar card, bank passbook, யூட்டிலிட்டி பில், அதாவது electric bill, water bill, telephone, rent agreement, அதாவது கிராமப்புற வாடகை வீடு, அப்புறம் பாஸ்போர்ட், தற்போதைய ரெசிடென்ட்டுக்கு ஏற்ற டாக்குமெண்ட்டுங்களை வந்து நீங்கள் வந்து தேர்வு செஞ்சு அப்லோடு பண்ணணும். உதாரணமாக ஆதார் கார்டை தேர்வு செய்யலாம். ஆதார் கார்டை தேர்வு செய்யணும். சூஸ் ஃபைல் பண்ணி ஓப்பன் பண்ணி கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணி வெற்றிகரமாக அப்லோடு பண்ணுங்கள். அடுத்தது ஐ செக்ஷன். இது டிசபிலிட்டி உள்ளவர்களுக்கு பொருந்தும். பொருத்தமில்லை என்றால் நேரடியாக நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுவோம். அடுத்து ஃபேமிலி மெம்பர் டீட்டெயில். குடும்பத்தில் யாருக்காவது ஓட்டர் ஐடி பட்டியல் இருந்தால், உறவினர்கள் யாருக்காவது இருந்தால் அவங்களுடைய பெயர்களை இதில் வந்து என்டர் பண்ணணும். அதாவது அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா யாருக்காவது இருந்தால் அவங்களுடைய பெயர்களை நம்ம வந்து இதில் என்டர் பண்ணணும். First name, middle name, surname நான் சொன்ன மாதிரியே தான். அப்புறம் வந்து அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது, உதாரணமாக ஃபாதர் என்றால் ஃபாதரை தேர்வு செய்யணும். அடுத்து EPIC number, அதாவது ஓட்டர் ஐடி கார்டு நம்பரை பதிவு செய்யணும். அப்புறம் நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணணும். ஃபாதர்னா ஃபாதருடைய voter id card நம்பரை இதில் பதிவு செஞ்சுட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணணும். அடுத்து அனெக்ஷர் ஐடி செலக்ட் பண்ணணும். சில மாநிலங்களில் மட்டும் இருக்கும். உதாரணமாக பீகார் போன்ற இடங்களில் எமிக்ரேஷன் ஃபார்மை வந்து பூர்த்தி செய்யணும். சில மாநிலங்களில் இருக்காது, அவங்க வந்து இது பூர்த்தி பண்ண அவசியம் இல்லை. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. Annexure D cut off date கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக கட் ஆஃப் டேட் 1/1/2004 என்றால் அதற்கு பிறந்தவர்கள் மட்டுமே இதை வந்து பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த செக்ஷனில் வந்து முக்கியமாக கேட்கப்படுவது உங்களுடைய பிறப்பு இந்தியாவா அல்லனா வெளிநாடுகளிலா, மற்றும் வெளிநாடுகளில் பிறந்திருந்தால் எந்த விதமான செயல்முறை மூலமாக கிடைத்தது என்பதை தெரிவிக்க வேண்டும். சரியான விருப்பத்தை தேர்வு செய்ய வேண்டும். பிறகு டாக்குமெண்ட் செலெக்ஷன் செய்ய வேண்டும். மீண்டும் ஆதார் கார்டு தேர்வு செய்ய வேண்டும். அரசு டாக்குமெண்ட், அதாவது சிட்டிசன்ஷிப் அல்லனா பர்த் ப்ரூஃப், அதை வந்து நம்ம வந்து தேர்வு செய்யணும். பட்டியலிலிருந்து சரியான டாக்குமெண்ட் தேர்வு செஞ்ச பிறகு சூஸ் அப் ஃபைலை கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணணும். பிறகு டிக் மார்க் வரும். இதில் கேட்கப்படும் உங்களுடைய பேரண்ட்ஸ் சிட்டிசன் தானா, ஆம் என்றால் எஸ்ன்னு கிளிக் பண்ணணும். இந்தியன் சிட்டிசன் என்றால் இரு பெற்றோர்களின் டாக்குமெண்ட்களையும் அப்லோடு பண்ணுவது அவசியம். ஃபாதர் அண்ட் மதர், மேலே வந்து ஃபாதருடைய டீட்டெயிலும் கீழே வந்து மதருடைய டீட்டெயிலும் அப்லோடு பண்ணணும். அதாவது சிக்னேச்சர் இல்லைன்னா தம் இம்ப்ரெஷன் அப்லோடு செய்யணும். பிளெயின் பேப்பரில் சைன் பண்ணி அந்த இல்லைன்னா தம் இம்ப்ரெஷனை எடுத்து அதை வந்து சரியாக க்ராப் பண்ணி சூஸ் ஃபைல் பண்ணி அப்லோடு பண்ணணும். அது வந்து 50 KB இல்லைன்னா 200 KB வரைக்கும் தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் அப்லோடு செய்ய முடியாது. அதுவும் அது வந்து JPG ஃபார்மேட்டில் இருக்கணும். தற்போது சில மாநிலங்களுக்கு மட்டுமே அமலாக்கப்பட்டு வருகிறது. அடுத்த செக்ஷன்ல டிக்ளரேஷன். இந்திய குடிமகன், அதாவது இந்தியன் சிட்டிசன் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். உங்கள் பிளேஸ் ஆஃப் பர்த், அதாவது நீங்க பிறந்த ஊர், பிறந்த இடத்தை நீங்க வந்து பதிவு செய்யணும். அது வந்து பிறப்பு இடத்தில் வந்து வில்லேஜ், சிட்டி நேம் வந்து பதிவு செய்யணும். சம்பந்தப்பட்ட டேட் ஆர் டிஸ்ட்ரிக்டையும் பதிவு செய்யணும். மேலும் அந்த இடத்தில் எங்கிருந்து வசிக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் வந்து தெரிவிக்க வேண்டும். நீங்கள் பிறப்பிலிருந்தே அங்கதான் வசிக்கிறீர்களா என்பதையும் தெரியப்படுத்த வேண்டும். டேட் ஆஃப் பர்த், இதில் இயர் வந்து முன்பாவே தேர்வு செய்யப்பட்டிருக்கும். நீங்கள் மந்த் ஆர் டேட்டை மட்டும் சரியாக தேர்வு செய்ய வேண்டும். அதுக்கு பிறகு பிளேஸை செலெக்ஷன் பண்ணணும். அதாவது நீங்கள் இந்த ஃபார்மில் எங்கிருந்து பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற இடத்தையும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். டேட் முன்பாகவே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கும். பிறகு நீங்கள் கேப்ஷா கோடு, கேபிட்டல் லெட்டர் இல்லைன்னா ஸ்மால் லெட்டர் போன்ற முறையில் சரியாக நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். பின்பு ஓடிபி கிளிக் பண்ண வேண்டும். ஃபார்ம் பூர்த்தி செய்த பிறகு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யும் போது கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை பதிவு செய்த பிறகு ப்ரீவியூ அண்ட் சப்மிட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் சம்மரி பேஜ் ஓபன் ஆகும். இதில் வந்து நீங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட அனைத்து தகவல்களும் காட்டப்படும். அதை கவனமாக சரிபார்க்கவும். ஏதேனும் தவறுகள் இருந்தால் தேவையான திருத்தம் செய்ய வேண்டுமென்றால் கீப் எடிட்டிங் செய்து முந்தைய பேஜுக்கு சென்று அதை நீங்கள் திருத்திக் கொள்ளலாம். அனைத்தும் சரியாக இருந்தால் ஃபார்மை டவுன்லோடு செய்து கொள்ளவும். இப்பொழுது நீங்கள் இ-சைன் வீடியோவில் நான் ஆரம்பத்திலே சொன்னது போல இ-சைன் மூலம் ஃபார்மை ஆத்தென்டிகேஷன் மற்றும் சப்மிட் செய்ய வேண்டும். இ-சைன் செய்ய இ-சைன் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து எஸ் என்று கிளிக் பண்ண வேண்டும். இன்டர்ஃபேஸ் ஓபன் ஆகும். ஆதார் கார்டு நம்பரை செலெக்ஷன் செய்து ஆதார் நம்பரை பதிவு செய்ய வேண்டும். ஆதார் ஓடிபி கிளிக் செய்ய வேண்டும். ஓடிபி உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு வரும். நீங்கள் எம் ஆதார் ஆப் பயன்படுத்தினால் ஓடிபி இல்லாமலே இ-சைன் செய்ய முடியும். கெட் ஓடிபியை கிளிக் செய்து மொபைலில் ஓடிபியை பதிவு செய்த பிறகு ஐ ஹியர்பை கிளிக் செய்து சப்மிட் பண்ண வேண்டும். சிறிது நேரம் காத்திருக்கவும், ஏனெனில் ப்ராசஸ் சில நிமிடங்கள் முடிந்தவுடன் அடுத்து நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவின் போர்ட்டலில் ரீடைரக்ட் செய்யப்படுவீர்கள். அங்கு நீங்கள் பார்ப்பீர்கள், இ-சைன் செய்யப்பட்ட உடனே உங்கள் ஃபார்ம் வெற்றிகரமாக சப்மிட் செய்யப்பட்டு விட்டது என்பது. ஃபார்ம் சப்மிட் செய்த பிறகு உங்களுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆகும். இதன் அர்த்தம் உங்களுடைய ஓட்டர் ஐடி விண்ணப்பத்தை முழுமையாக பூர்த்தி செய்து விட்டீர்கள் என்ற அர்த்தம். டவுன்லோடு அக்னாலஜ்மெண்ட் விருப்பத்தை கிளிக் செய்து பௌத்தியை நீங்கள் வந்து டவுன்லோடு செய்து கொள்ளலாம். பின்னர் அவங்க ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் வந்து நம்ம கிளிக் பண்ணி ரெஃபரன்ஸ் நம்பரை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணும்போது உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து இதில் ஷோ ஆகும். உதாரணமாக என் கேஸில் வந்து voter id card registration வெற்றிகரமாக முடிந்து விட்டது. ஃபார்ம் சப்மிட் செஞ்சாச்சு. அடுத்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் வந்து வெரிஃபிகேஷனுக்காக OLO, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர் நியமிக்கப்படுவார். BLO ஃபீல்டை வெரிஃபிகேஷன் ஆகும். அதுக்கு பிறகு ஃபார்ம் அப்ரூவல் ஆகும். ஃபார்ம் அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் ஸ்டேட்டஸை பார்க்கலாம். Download e voter ID card விருப்பம் தோன்றும். அதில் கிளிக் பண்ணி ஓட்டர் ஐடி கார்டின் டிஜிட்டல் காப்பியை டவுன்லோடு செஞ்சு பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளலாம். டிஜிட்டல் காப்பியை கொண்டு நீங்கள் வாக்களிக்க முடியும். Plastic PVC voter ID card உங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்படும். இதன் செயல்முறையாக ஒரு மாதத்திற்குள் உங்களுடைய voter id card வந்து சேரும். இதுதான் ஓட்டர் ஐடி கார்டை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ். அந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் உடனே அதையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.